இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 143ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடையச் செய்யும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித விக்டர் மோரஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். மனிதர்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நமக்கு ஒரு சில காரியங்கள் தேவைப்படுகின்றது. அவை யாவை என்றால் உணவு, காற்று, நீர், உடை, தங்குமிடம், இவை எல்லாம் தானே என்றால் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இவை அனைத்தையும் விட முக்கியமாக நமக்கு ஒன்று தேவை. அதுதான் தேவ கிருபை. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பியவுடன் முதலாவது நீங்கள் ஆண்டவரிடம் கேட்க வேண்டியதும் தேவ கிருபைதான். தேவ கிருபை இல்லாமல் ஒரு நாளை கடக்க நம்மால் முடியாது, வாழ முடியாது. அன்றன்று தேவ கிருபையை நாம் இயேசுவிடம் கேட்டு ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மன்னா எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு அன்றன்று கொடுக்கப்பட்டதோ, அவர்கள் தினம் தினம் தமக்கு தேவைப்பட்ட மன்னாவை எப்படி சேகரித்து வைத்துக் கொண்டார்களோ, அதுவும் அவர் சேகரித்து வைத்த மன்னா தேனிட்ட பணியாரம் போல் இருந்ததோ, அதே போல் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தேவ கிருபையுடன் ஸ்டார்ட் பண்ணினால் மகிழ்ச்சியாயிருப்பீர்கள், பாதுகாப்பாய் உணர்வீர்கள், வெற்றியை காண்பீர்கள். இன்றைய வசனம் நமக்கு அதையே கூறுகிறது. உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடையச் செய்யும் என்பதாய். வைகறை என்றால் அதிகாலையில் என்று அர்த்தம். பல இடங்களிலே நாம் விவிலியத்தில் தேவ அன்பை, இறையேசுவின் கிருபையை பற்றி நிறைய படிக்கின்றோம். சரி, கிருபை என்றால் என்ன? தகுதியே இல்லாத பாவம் நிறைந்த மனிதர்களுக்கு இயேசு காட்டுகிற அன்பு, இரக்கம், அதுதான் கிருபை. காலையில் வைகறையில் ஆண்டவரின் பேரன்பு புதியதாயிருப்பதனால் அதை பெற்றுக்கொள்ளுகிற வரிசையில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதல் ஆளாய் நின்று அந்த இறை கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் பிள்ளைகளாகிய நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அன்றாடம் நமக்கு தேவ கிருபை கட்டாயம் தேவை. அதை காலையிலே எழுந்து ஜெபித்து ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்கிறது வசனம்.
தினமும் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஆகவே ஒரு நாள் ஜெபித்து விட்டேன், ஆண்டவரிடமிருந்து கிருபையையும் பெற்றுக்கொண்டேன், அதுபோதும் எனக்கு என்று இருக்கக்கூடாது. அனுதினமும் இறை இயேசுவிடம் மன்றாட வேண்டும். எப்படி நாம் தினமும் சாப்பிடுகிறோம், தண்ணீர் குடிக்கிறோம், தூங்குகிறோம், அதே போல நம் ஆன்ம உணவான இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் கேட்க வேண்டும். நேற்று இயேசுவுக்கு பிடிக்காத வார்த்தைகளை பேசியிருப்பீர்கள், பார்வையை பார்த்திருப்பீர்கள், செயல்களை செய்தும் இருப்போம். ஒரு தவறும் செய்யாத மனிதன் என்று இங்கு யாருமே கிடையாது. அதனால் நாம் நேற்று செய்த பாவங்களை மனதில் வைத்து இயேசுவிடம் ஒப்படைத்து மன்றாடி மன்னிப்பு வேண்டி இன்று நாம் உயிருடன் வாழ்வதற்கு தேவையான தேவ கிருபையை ஜெபத்தில் பெற்றுக்கொள்வது மிக மிக அவசியம் நண்பர்களே. அதுவே உங்களை இன்று வாழ்வதற்கு தகுதிப்படுத்தும். சிந்தியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பேரன்பை நாங்கள் அதிகாலையில் வைகரையில் எழுந்து ஜெபித்து கண்டடையச் செய்யும். அதற்கு தடையாய் எங்களுக்குள் இருக்கும் சோம்பல், தூக்கம், அலட்சியம், தேவ பயம் இல்லாத நிலை இவற்றையெல்லாம் எங்களுள் இருந்து எடுத்து போடும் மாற்றத்தை தாரும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.